இன்னைக்கு நாம சித்ரா பௌர்ணமியை பத்தி ஒரு கதையை பார்க்கலாமா? சித்ரா பௌர்ணமியை பத்தி கதை சொல்ல போறது இல்ல, ஆனா சித்ரா பௌர்ணமியில நடந்த கஜேந்திர மோட்சத்தை பத்தி ஒரு கதையை பார்க்கலாம். கஜேந்திரன்கிறது ஒரு யானை. அந்த யானை எப்படி மோட்சத்துக்கு போச்சு அப்படிங்கிற கதை தான். இந்திரத்யும்னன் என்ற ஒரு பாண்டிய மன்னன், அவன் ரொம்ப விஷ்ணு பக்தியோட இருந்தவன், ரொம்ப சிறந்த அரசனும் கூட. அவன் என்ன பண்ணா, தன்னோட வயசான காலத்துல தன்னோட அரச தன்னோட மக்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு காட்டுக்கு போயிட்டான். அங்க போய் விஷ்ணுவை நினைச்சு தவம் பண்ணிட்டு இருந்தான். அப்போ அந்த பக்கமா வந்து அகஸ்திய முனிவர் இருக்கார் இல்லையா, அவரை பார்க்க கவனிக்க மறந்துட்டான், தோணல அவனுக்கு. அதனால கோபம் அடைஞ்ச அகஸ்தியர் என்ன பண்ணிட்டார், அவனுக்கு யானையா போ நீ அப்படின்னு சபிச்சுட்டார். நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஞானத்துல பெரியவாள்களை வணங்கணும் இல்லையா? அவன் எவ்வளவு சிறந்த விஷ்ணு பக்தியா இருக்கிறவனா இருந்தா கூட அகஸ்தியர் ஞானத்துல பெரியவர் இல்லையா, அவரை வணங்க மறந்துட்டான். அதனால அந்த சாபத்தை அடைஞ்சான். உடனே தன் தவற உணர்ந்து அகஸ்தியர்கிட்ட மன்னிப்பு கேட்டான். அப்போ அகஸ்தியர் சொல்றாரு, யானையா நீ இருக்கும்போது அந்த மகாவிஷ்ணுவே உன்னை காப்பாத்துவார் அப்படின்னு சொல்றான். அதே சமயத்துல ஒரு கந்தர்வன் ஒரு குளத்துல குளிச்சுட்டு இருந்தான். அப்ப அந்த குளத்துக்கு ஒரு முனிவர் சூரிய நமஸ்காரம் பண்ண வந்தார். அப்போ அவன் என்ன பண்ணா, விளையாட்டா போய் அவரோட காலை புடிச்சு இழுத்தான். அதனால கோபம் அடைஞ்ச அந்த முனிவர் என்ன பண்ணார், அவனை முதலையா போ அப்படின்னு சபிச்சுட்டார். இந்த மாதிரி விளையாட்டுத்தனமா நம்ம பண்றது நமக்கே வினையா முடியுங்கிறது இந்த விஷயத்துல இருந்து தெரியுது. அதனால நம்ம எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது, விளையாட்டா எந்த விஷயமும் செய்யக்கூடாது அப்படின்னு இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இந்த யானை விந்தியமட காடுல அப்படியே சுத்தி திரிஞ்சுட்டு இருக்கு. அப்போ அதனுடைய முற்பிறவுல அதுக்கு ஞாபகம் இருக்கு, தான் விஷ்ணு பக்தியோட இருந்தோம் அப்படின்னு. அதனால என்ன பண்ணும், அது அந்த அங்க இருக்கிற குளத்துல இருக்கிற பூவெல்லாம் பறிச்சுன்னு வந்து அங்க இருக்கிற ஒரு விஷ்ணு சிலைக்கெல்லாம் போட்டு தினம் அது மாதிரி பண்ணிட்டு இருந்தது. அப்போ ஒரு நாளைக்கு அங்க இருக்கிற ஒரு குளத்துல இந்த கந்தர்வன் முதலையா போச்சே ஒரு குளம், அந்த குளத்துல இருக்கிற பூவை பறிக்க இந்த யானை போச்சு. இந்த யானை யாரு? இந்திரத்யும்னன்னு போன அந்த ராஜா. ஆனா இந்த பிறவில அந்த யானைக்கு என்ன பேரு? கஜேந்திரன்னு பேரு. இது அங்க போன உடனே அந்த முதல்ல என்ன பண்ணிட்டு அந்த கஜேந்திரனோட காலை புடிச்சு இழுத்துது.
முதல்ல புடிச்சுடுத்து கஜேந்திரனை. ஆனா அந்த கஜேந்திரன் யானை என்ன பண்ணித்து, தன்னை தானே காப்பாத்திக்கணும்னு நினைச்சுண்டு போராடித்து. போராட போராட வருஷ கணக்கா போயின்னு இருக்கு. ஆனா அதனால தப்பிச்சுக்க முடியல. முதல்ல தண்ணியில புடிச்சு இழுக்கிறது, யானை கரைக்கு மேல இழுக்கிறது, இப்படி போராடிண்டே இருக்கு. ஒரு சமயத்துல இந்த யானை என்ன பண்ணித்து, தன்னோட வலி தாங்காத அந்த எம்பெருமான கூப்பிட்டு ஆதி மூலமே என்னை காப்பாத்துன்னுது. அதுவரையும் அது தான் தன்னை காப்பாத்திக்கணும்னு நினைச்சுது. எப்ப அது தானே விட்டுட்டு பெருமாள் தான் நம்மளை காப்பாத்தணும்னு கூப்பிட்டது இல்லையா, அப்ப உடனே கஜேந்திரனை காப்பாத்துறதுக்கு பெருமாள் அப்படியே அவக்குன்னு ஏந்து வர்றார். சம்பிரதாயத்துல ஒரு விஷயம் சொல்லுவா, என்ன அப்படின்னா, அவர் அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது கஜேந்திரன் கத்தின உடனே டபக்குன்னு தன்னோட உத்திரியம் கூட எடுத்துக்காம வேகமா வந்தாராம். மகாலட்சுமி தாயார் கேப்பா, என்னது இது அவசரமா போறேன்னு. கஜம், கஜத்தை காப்பாத்த போறேங்கிறது க சொன்னாரா, ஜம்முன்னு கீழே வந்து இறங்கிட்டாராம். அந்த அளவுக்கு வேகமா கருடன் கூட்ட கூட சொல்லலையாம். முன்னாடியே எப்பவுமே வெளியில போறதா இருந்தா கருடன்ட்ட சொல்லிட்டு கிளம்புவாராம். அதனால கஜேந்திர கருடன் வந்து ரெடியா இருப்பான். ஆனா இப்போ என்னாச்சு, கருடன்ட்ட கூட சொல்லாதனால கடகடகடன்னு வேகமா வந்த க ஜம் ஜம்முன்னு சொல்லும், கஜம்னு சொல்லத க சொன்னாராங்க. ஜம்னு சொல்லும் போது அவர் கீழே வந்துட்டாராம். அவர் என்ன பண்ணாரு அப்போ, அந்த கஜேந்திர யானையை காப்பாத்துறதுக்கு தன்னோட சக்கராயுதத்தை அந்த முதலை மேல வீசி அந்த முதலைக்கும் விடுதலையை கொடுத்து யானையும் தன்னுடைய திருவடியில சேர்த்துண்டாராம். முதலையும் கந்தர்வனா மாறி அவனோட கந்தர்வ லோகத்துக்கு போனா. இந்த கஜேந்திரன் யானன் இந்திரத்யும்னன் விஷ்ணு பக்தியோட சிறந்த அரசனா இருந்தானே அவனும் பெருமாள் திருவடிய அடைஞ்சான். இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய என்ன விஷயம் அப்படின்னா, பெரியவாளை எந்த நேரமும் பெரியவாளோட மரியாதை இல்லாம இருக்கக்கூடாது ஒண்ணு, விளையாட்டா எந்த விஷயமும் செய்யக்கூடாது ரெண்டு, நானே என்ன காப்பாத்திப்பேன் அப்படிங்கிறது மூணு. நானே என்ன காப்பாத்திப்பேன்னு இருக்கவே கூடாது. எப்பவுமே நம்மளுடைய வேலையை நம்ம செஞ்சுட்டு சரணாகதின்னு பெருமாள்கிட்ட விழுந்தோம்னா பெருமாள் நம்மளை எப்பவும் காப்பாத்தின்டே இருப்பார். பக்தி சரணாகதியை தவிர நம்மளை எதுவுமே காப்பாத்தாது. இதுதான் இந்த கதையோட உண்மையான விஷயம். வேதம் கூவ விரைந்து வந்த வேத தேவநாதனே, வேழம் கூவ விரைந்து வந்த வேத தேவநாதனே, பக்தர் யாமும் அழைத்திடவே பறந்து விரைந்து வருவாயோ, பக்தர் யாமும் அழைத்திடவே பறந்து விரைந்து வருவாயோ, வேழம் கூவ விரைந்து வந்த வேத தேவநாதனே, அன்று ஆனை கருள் செய்ய அதிவிரைவாய் வந்தாயே, அன்று ஆனை கருள் செய்ய அதிவிரைவாய் வந்தாயே, உன் மாய யாமறியோம் மாயோனே மாதவனே, உன் மாயம் யாமறியோம் மாயோனே மாதவனே, வேழம் கூவ விரைந்து வந்த வேத தேவநாதனே. தஜ்ஜம் தகிட தஜ்ஜம் தகிட தக தரி கிட தக ஜம் கிட தக தரி கிட தக ஜம் தஜ்ஜம் தகிட தஜ்ஜம் தகிட தக தரி கிட தக ஜம் கிட தக தரி கிட தக ஜம். அக்கஜம் அலறிட ஜம்மென்று வந்து காத்த ஆதி மூலமே, அக்கஜம் அலறிட ஜம்மென்று வந்து காத்த ஆதி மூலமே, இஜ்ஜகம் காத்திட கடுகு விரவி வாராயோ ஜெகநாதா, இஜ்ஜகம் காத்திட கடுகு விரவி வாராயோ ஜெகநாதா ஜெகநாதா. வேழம் கூவ விரைந்து வந்த வேத தேவநாதனே, பக்தர் யாமும் அழைத்திடவே பறந்து விரைந்து வருவாயோ. வேழம் கூவ விரைந்து வந்த வேத தேவநாதனே, வேத தேவநாதனே, வேத தேவநாதனே.